ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமா உங்க எல்லாரையும் மீட் பண்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Welcome to Anju's Doodle Diary vlog channel. இன்னைக்கு இந்த வீடியோல என்னோட வெட்டிங்க்கு என்னோட கசின் பொங்கி போடுற வீடியோ பார்க்கலாம். இன்னைக்கு பொங்கி போடுறதுல ஸ்பெஷல் என்னன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மீன் தான். நிறைய கிலோல வாங்கிட்டு வந்தாங்க என்னோட சித்தப்பா. ஸோ இப்போ என்ன பண்றோம்னா குழம்பு வைக்கிறதுக்கு தனியாக பொரிக்கிறதுக்கு தனியான மீனை செப்பரேட் பண்ணிட்டு இருக்கோம். மீனை கழுவி எடுக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நானும் என்னோட சித்தியும் சேர்ந்து தான் கழுவணும். பட் இந்த வீடியோ பார்த்துட்டு இது எந்த மீன் கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. பட் மீனை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இதை பார்த்த உடனே இது எந்த மீனுன்னு தெரிஞ்சிருக்கும். அப்படி உங்களுக்கு தெரிஞ்சுனா கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா உளுந்தஞ்சோறு, மீன் குழம்பு, மீன் ஃப்ரை. என்னென்ன மசாலா ஐட்டம் தேவையோ எல்லாத்தையுமே சித்தப்பா வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஃபிஷ் ஃப்ரை தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கான மசாலாலாம் நல்லா பிடிக்கணும், ஊறணும். ஸோ அதுக்காக ஃபர்ஸ்ட் அதை தான் பண்ண போகிறோம். இந்த ஃபிஷ் ஃப்ரைக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள் தூள், வத்தல் தூள், உப்பு, அப்புறமா ஆச்சி பிராண்டில் வந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலா சித்தப்பா வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே ஊற விட்டுட்டாங்க. இன்னொரு சைடு உளுந்தஞ்சோருக்கும் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் வெள்ளைக்கூடு உடைக்கிறது தான் ஒரு பெரிய டாஸ்க். நான் இதுவரை சிக்கன் கிரேவி வைக்கிறது தான் கஷ்டம், மீன் குழம்பெல்லாம் ஈஸின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் மீன் குழம்பு வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் போல். அதுக்கு தேங்காய் திருவி திருவி முடியலை, அந்த அளவு தேங்காய் திருவ வேண்டியதாக இருந்துச்சு. சிக்கன் கிரேவிக்கு கொஞ்சம் தேங்காய் போதும், பட் மீன் குழம்புக்கு தேங்காய் நிறைய வேணும். ஸோ ரொம்ப வேலை கஷ்டமாக இருந்துச்சு. அது வேறு அன்னைக்கு என்ன ப்ராப்ளம் ஆயிட்டுனா அவ்வளோ மீனையும் குக் பண்ணவும் செய்யணும். பட் எல்லாருக்கும் ஒவ்வொரு சுச்சுவேஷனால நிறைய பேர் வர முடியலை. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த மீனை பொரிக்கவே அவ்வளோ டைம் ஆயிடுச்சு. எப்படியோ ஒரு வழியாக மீனை பொரிச்சோம். ஃபஸ்ட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோ நேரம் பண்ண ஹார்ட் ஒர்க்குக்கு இந்த டேஸ்ட்டு சாப்பிடும்போது அதெல்லாம் தூசு மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த மீன். ஒரு சைடு உளுந்தஞ்சோறும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, இன்னொரு சைடு மீன் குழம்பும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பெங்களூர்ல இருந்தால் நான் இந்த வீடியோக்கு வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப மிஸ் பண்ணுறேன் மீனை. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வெளியூரில் இருக்கவங்க மீனை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அந்த மாதிரி சொல்லும்போது நம்மளும் அப்படி ஒன்றும் டெய்லி ஒன்றும் சாப்பிடலையே, ஏன் இவங்களுக்கு மட்டும் அப்படி மிஸ் ஆகுது அப்படின்னு தோணும். வீட்டில் மோஸ்ட்லி டெய்லி மீன் இருக்கும். அப்படி இருந்தால் கூட சாப்பிடணும் போல் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, டெம்ட் ஆகாது. பட் வெளியூரில் இருக்கும்போது தான் மீனோட அருமை தெரியுது. லாஸ்ட்டாக ஒருக்கா நாகர்கோயில் வரும்போது மீன் சாப்பிடும்போது ஏதோ நாக்குக்கு ஒரு உயிர் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு மீன். அதுலேயும் பொரிச்ச மீன் சாப்பிடும்போது தான் ஐயோ வேற லெவலில் இருந்துச்சு. இந்த வீடியோக்கு வாய்ஸ் கொடுக்கும்போது எனக்கு அப்படி டெம்ட் ஆகுது, அவ்வளோ மிஸ் பண்ணுறேன் மீனை. இந்த பொங்கி போட்ட அன்னைக்கு எங்கள் வீட்டில் ஒரு காமெடி சீன் நடந்து அதை நீங்களும் பாருங்கள்.
ஜெயமோ கர்த்தரால் வரும். நீ சொல்லு. குதிரை. ஆ? சொன்னியா? நீ சொன்னியா? நீ சொன்னியா? உங்க அப்பா என்ன ஒன்னும் சொல்ல மாட்டாவ. நீ படிக்கலன்னு சொல்லி உன்னதான் திட்டுவாவ. சொல்லு. குதிரை, குதிரை சொல்லு. குதிரை. நான் என்னது? குதிரை சொல்லு. குதிரை. அம்மை பிடிக்காதா? சரி பிடிக்காது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குதிரை சொல்லு. குதிரை சொல்லு. குதிரை சொல்லு. குதிரை, குதிரை, குதிரை சொல்லு. என்ன நானும் அடிக்கவே இல்லை. குதிரை சொல்லு. குதிரை.
எத்தனை தடவை? குதிரை சொல்லு, குதிரை சொல்லு. ம். கர்த்தரால் வரும், கர்த்தரால் வரும். எதுக்காக மறந்து போகு? ஜெயமோ கர்த்தரால் வரும், ஜெயமோ கர்த்தரால் வரும், ஜெயமோ கர்த்தரால் வரும், ஜெயமோ கர்த்தரால் வரும். சரி, சொல். குதிரை சொல்லு, அழாம சொல்லு. அவங்க தண்ணி கொண்டு வரேன். ஜெயம் குதிரை. குதிரை. ம். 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 கர்த்தரால் குதிரை, குதிரை.
அந்த கோவத்தை என்ன அவ அடிச்சிருக்கா, நான் சும்மா வந்த என்ன போட்டு ஆ.
குதிரை சொல்லு மம்மி, குதிரை. ம்.